Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான ஒரு டிஷ் தான் இப்போ உங்ககிட்ட நான் காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா புட்டு ஃப்ரெண்ட்ஸ். கடையில் விற்கிற புட்டு மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் நம்ம இருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை அப்படியே நல்லா நீங்கள் ஆவி கட்டி வேக வச்சுட்டு இது கூட நம்ம நாட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா, இல்லை ப்ரௌன் சுகர் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு சுண்டல், இது தோசை, தோசைக்கு சாம்பார் சரிங்களா. பச்சை பயிறு சுண்டல் வந்து கொஞ்சம் குழஞ்சிடுச்சு, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து கொட்டியாச்சு. இது வந்து சாம்பார் நல்லா சுட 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 சாம்பார் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் ஏன் இப்போ எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாம்பழத்தை உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவே நான் எடுக்கிறேன். மாம்பழ சீசனே முடிஞ்சு போயிடுச்சு இல்லைங்களா. இப்போ எனக்கு வந்து மாம்பழம் கிடச்சிது. எப்படி இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு மாம்பழம் எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்கள். 3 பெரிய மாம்பழம், குட்டி மாம்பழம் செந்தூரா, அப்படியே என்ன சொல்கிறது, கைக்கு அப்படியே உள்ளங்கையில் அடக்கிக்கிற மாதிரி இருந்தது. தக்குனுண்டு தக்குனுண்டு தான் ஒவ்வொன்றும். ஒரு 6 பழம் இருந்தது. 6 பழமே நல்லா கனிஞ்ச பழம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா தோல் உங்களுக்கு பச்சையும் மஞ்சளுமா இருக்குது இல்லைங்களா, ஆனால் அது உள்ளே கனிஞ்சு இருக்குது. இப்போ இதை நான் சாப்பிட தான் போகிறேன். அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை எடுத்தேன். இந்த மாம்பழத்தை நம்ம பெருசாக அரிஞ்சு சாப்பிட்றலாம். இந்த குட்டி மாம்பழத்தை வந்து நம்ம வந்து அரிஞ்சு சாப்பிட முடியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டல் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் சுண்டல் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து பைத்தம்பருப்பு, அதாவது பச்சை பயிறு இருக்குது பாருங்கள், அந்த சுண்டல் கொஞ்சம் புட்டு எடுத்து போட்டுக்கலாம். இதுதான் இப்போ நான் சாப்பிட போகிறேன். புட்டு வந்து நான் நெய்யும் தேங்காவும் கொஞ்சம் போட்டிருக்கேன். தேங்காய் வந்து துருவி தான் போட்டிருக்கேன். நெய் வந்து கொஞ்சமாக காய்ச்சி விட்டுருக்கேன். எனக்கு இதில் வேர்க்கடலை முந்திரி பருப்பும் போடணுன்னு பார்த்தேன், டைம் ஆயிடுச்சு, என்னால் போட முடியல. இதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், இது கொஞ்சோண்டு எடுத்து வாயில் போட்டுக்கலாம். இது வந்து நைட்டு டின்னருக்கு தான் இது வந்து ரெடி பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குல்ல அந்த பச்சை பயிறு சுண்டலும் புட்டும், அதுக்கப்புறம் தோசை, ஒரே ஒரு தோசை. வயிறு நல்லா ரொம்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மாம்பழத்தை சாப்பிட்டா தான் மனசு ரொம்ப. இந்த மாம்பழத்தை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இந்த மாதிரி கட்டை விரலாலே அழுத்தி விட்டுக்கோங்க. எவ்வளோ தூரம் அழுத்தி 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 நம்ம விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த கொட்டை தனியாகவும் உள்ள ஜூஸ் தனியாகவும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தோல் வந்து ஒன்றுமே ஆகாது. இருங்க வாஷ் பண்ணிக்கிறேன். சிங்கில் பாத்திரம்லாம் அப்படி அப்படியே இருக்குது, அது அப்புறம் தேய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு விரலை வச்சுட்டு அழுத்தி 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 விட்டிங்கன்னா அந்த ஜூஸ் எல்லாம் தனியாக வரும், மாங்கொட்டை தனியாக வரும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே மட்டும் கொஞ்சமாக ஒரு சின்னதாக கத்தியால் இல்லைன்னா பல்லாலே நீங்கள் கடிச்சிங்கன்னா ஓட்டை மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே உறிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜூஸ் அப்படியே உள்ளே போகும் ஃப்ரெண்ட்ஸ். நானே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், என்னால் அதை காமிக்க முடியல. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கொல கொலன்னு ஆயிடுச்சு. இந்த கார்னரை நான் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா எப்படி வருது பாருங்கள், அந்த ஹோல்ஸ் வழியாக லைட்டாக அழுத்துறேன்.
கையால் பார்த்தீங்களா, ஜூஸ் எப்படி வெளில வருது பாருங்கள். இந்த ஸ்லைஸு ஆட்லலாம் வருமே, ஃப்ரூட்டி ஆட்லலாம், அந்த மாதிரி. ஸோ இந்த நம்ம குட்டி மாம்பழம் செந்தூரை கிடச்சிதுங்கன்னா நீங்கள் நறுக்கி சாப்பிடாம இந்த மாதிரி நல்லா கையாலே கொல கொல கொலன்னு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.